இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வருவதில் சிக்கல், இரு நாடுகளும் ஒப்பந்தத்தை மீறிவிட்டதாக டிரம்ப் குற்றச்சாட்டு. சமஸ்கிருதத்துக்கு கோடிகளில் நிதி ஒதுக்கிய நடுவண் அரசு தென்னிந்திய மொழிகளுக்கு முதலை கண்ணீர் வடிப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் சாடல். கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு, சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. கட்டி முடிக்கப்பட்ட கட்டடத்துக்கு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்ட விவகாரம், முறைகேடுகளின் மறுபெயர்தான் திராவிட மாடல் அரசா என அன்புமணி கேள்வி. திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கு நிகழ்வுகள் தமிழிலேயே நடைபெற உள்ளதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழக அரசு விளக்கம். மத அடையாளத்துடன் பள்ளிக்கு செல்ல வேண்டுமென்ற Annamalai யின் கருத்து பிற்போக்குத்தனமானது என அமைச்சர் அன்பில் மகேஷ் விமர்சனம். வேலூர் அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விளைபொருட்களை வைப்பதற்கு கட்டணம் வசூலிக்கப்படுவதாக கூறி விவசாயிகள் சாலை மறியல். திருவள்ளூர் மாவட்டம் பானவேடு தோட்டத்தில் பராமரிப்பின்றி கிடக்கும் ஏரியை மீட்டெடுக்குமாறு அரசுக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் ராசாத்துபுரத்தில் நடைபெற்ற தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சி, ஈரத்துணியுடன் அமர்ந்து குழந்தை வரம் கேட்ட பெண்கள். சேலம் மாவட்டம் ஓமலூரில் கோவில் மண்டபத்தை இடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி கிராம மக்கள் ஆர்ப்பாட்டம்.